அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இன்றைக்கி வீடியோவில் மார்ச் 16 முதல் 22 இந்த வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம், கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ போன வாரம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் நடப்பு நிகழ்வுகள், தினசரி நடப்பு நிகழ்வுகள் சொல்லிட்டு பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி போன வாரம் நடப்பு நிகழ்வு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வாரம் மார்ச் 16 முதல் 22ஆம் தேதிக்கான வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உன்னதி 2024 திட்டம். இந்த உன்னதி திட்டத்தை வந்து அடுத்த 10 ஆண்டுகளுக்கு மத்திய அமைச்சரவை நீடிக்கிறதுக்கு ஒப்புதல் வந்து அளித்திருக்கு. ஸோ ஒப்புதல் அளித்தது. ஸோ அதுக்கு தான் இது வந்து நியூஸில் வந்து வந்திருக்கு. உன்னதி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்தரபூர்வ பரிமாற்ற ரீதியிலான தொழில்மயமாக்கல் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னதி 2024. சரியா? ஸோ இது இந்த திட்டம் எது, எந்த ரெண்டு நோக்கம், இந்த திட்டத்தோட நோக்கம் ரெண்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பிராந்தியம், அதாவது நார்த் ஈஸ்ட் ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வடகிழக்கு பிராந்தியத்தில் தொழில்துறைகளை மேம்படுத்தி செய்வதும், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் அதை வந்து மேம்படுத்த செய்வதும், அந்த இண்டஸ்ட்ரீஸை மேம்படுத்துவதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன ஆகும், வேலைவாய்ப்பு உருவாக்குவதையும் இந்த உன்னதி திட்டம் வந்து நோக்கமாக கொண்டுள்ளது சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உன்னதி அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு வடகிழக்கு பிராந்தியம் அந்த ஸ்டேட் வந்து நான் வந்துடணும். அந்த ஸ்டேட்டில் இண்டஸ்ட்ரீஸ் மேம்படுத்த செய்வதும் அதன் மூலமாக வேலைவாய்ப்பு உருவாக்குவதும் தான் இதோட நோக்கம். ஸோ இது உற்பத்தி மற்றும் சேவைகள் துறையில் மிகவும் ஆக்கப்பூர்வமிக்க பொருளாதார நடவடிக்கைகளை உருவாக்க முயல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? உற்பத்தி மற்றும் சேவைகள், குட்ஸ் அண்ட் சர்வீஸ், அது சொல்லுவோம்ல, எக்ஸ்போர்ட் அண்ட் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ மிகவும் அதிக ஆக்கப்பூர்வமிக்க பொருளாதார நடவடிக்கைகளை உருவாக்க முயல்கிறது தான் இந்த உன்னதி திட்டம். அப்போ உன்னதி 2024 திட்டம் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து இந்தியா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் திட்டம், செயற்கை நுண்ணறிவு திட்டம்னு சொல்லி சொல்கிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு 10,372 கோடி வந்து ரூபாய் செலவில் இந்திய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? நாட்டில் செயற்கை நுண்ணறிவு சார் கணினி திறன் மையங்களை நிறுவ விரும்பும் தனியார் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்குவதற்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ யாராவது ப்ரைவேட் கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கணினி திறன் மையங்களை வந்து நிறுவ விரும்புவோர், ஸோ அந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், மானியம் சப்சிடி வந்து தரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இதுதான் இந்திய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் திட்டம். அடுத்து 2024ஆம் ஆண்டு மழைநீர் சேமிப்பு பிரச்சாரம், கேட்ச் the rain campaign அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து லான்ச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஜல் சக்தி துறை அமைச்சகம் ஆனது ஜல் சக்தி அபியான் அப்படின்னு சொல்லக்கூடிய மழைநீர் சேமிப்பு 2024 என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. அப்போ இந்த மழைநீர் சேமிப்பு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள அமைச்சகம் ஜல் சக்தி அமைச்சகம். சரியா? இது மழைநீர் சேகரிப்பு மற்றும் பிற நிலையான நீர் மேலாண்மை நடைமுறைகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது சொல்லி சொல்கிறாங்க. நீர் வழங்காப்பு, மழைநீர் சேகரிப்பு, நீர்நிலைகளுக்கு புவிசார் குறியீடு வழங்குதல், ஜல்சக்தி கேந்திராக்களை, ஓகே, கேந்திரா அப்படின்னா செயலகங்கள் அர்த்தம் இந்த இடத்துல. ஸோ ஜல்சக்தி செயலகங்களை நிறுவுதல், தீவிரமான காடு வளர்ப்பு திட்டம், ஃபாரஸ்ட், அதாவது ஃபாரஸ்ட் வந்து வளர்க்குறது. ஓகே, ஃபாரஸ்ட் வளர்த்தா தான் ஆட்டோமேட்டிக்காக ரெயின் வந்து வரும், மழை வந்து வரும். மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், அந்த காடுகளை வளர்ப்பதுக்கு, காற்றில் உள்ள மரங்களை வளர்ப்பதுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினாதான் மழை வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இந்த பிரச்சாரம் உள்ளது. ஸோ இதுதான் இந்த பிரச்சாரம் வந்து பண்ண போகிறாங்க. மழைநீர் சேமிப்பு பிரச்சாரம். மழைநீர் சேமிக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது அந்த 2024ஆம் ஆண்டு மழைநீர் சேமிப்பு பிரச்சாரம். இதை நடத்துறது பார்த்தீங்கன்னா ஜல்சக்தி துறை அமைச்சகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இதுக்கு பேர் ஜல்சக்தி அபியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து கீர்த்தி திட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா எழுச்சி பெறும் திறமைகளை அடையாளம் காணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கீர்த்தி அப்படின்னா கேலோ இந்தியா எழுச்சி பெறும் திறமைகளை அடையாளம் காணுதல் திட்டம் சமீபத்தில் தொடங்கப்பட்டது சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த திட்டமானது 9 முதல் 18 வரையிலான பள்ளி குழந்தைகளை இலக்காக கொண்டது. அப்போ முக்கியம் அது கீர்த்தி திட்டம் வந்து எந்த வயசுக்குள்ளே, எந்த வயசுலேருந்து எந்த வயசுனா 9 முதல் 18 வரையிலான பள்ளி குழந்தைகளை இலக்காக கொண்டது அந்த கீர்த்தி திட்டம். ஸோ இது மிகவும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான ஒரு கருவியாக விளையாட்டை பயன்படுத்துவதில் நன்கு கவனம் செலுத்துவதோடு முதன்மையாக போதை பொருள் மற்றும் மின்னணு சாதனங்கள் மூலம் உருவாகும் பல்வேறு கவனச்சிதறல்களிலிருந்து இளையோர்களை விலக்கி வைக்கிறது. ஸோ சில டிஸ்ட்ராக்ஷன் வந்து வரும். ஓகே, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு சில டிஸ்ட்ராக்ஷன் வரும். அதாவது அந்த போதை பொருள், ஸோ அதை யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி மின்னணு சாதனங்கள் மூலம் உருவாகும் பல்வேறு கவனச்சிதறல்கள், அதாவது இந்த செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இதுனா இந்த திட்டம் என்ன பண்ணுது? ஸோ விலக்கி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இளையோர்களை இந்த டிஸ்ட்ராக்ஷன் சிதறலிருந்து விலக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அதுதான் கீர்த்தி திட்டம். கேலோ இந்தியா எழுச்சி பெறும் திறமைகளை அடையாளம் காணுதல் திட்டம். 6 முதல் 18, 9 முதல் 18 வரையிலான பள்ளி குழந்தைகள் இலக்காக கொண்ட திட்டம் தான் இந்த கீர்த்தி திட்டம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான திட்டம், இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2025ஆம் ஆண்டு நடைபெறுது. ஜூன் மாதத்தில் நடைபெறுது. எங்கன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இது எங்கன்னா செம்மொழி மாநாடு ஜூன் மாதத்தில் சென்னையில் நடைபெறுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இப்போ உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2025 எங்கே நடைபெறுது? சென்னையில் 5 நாட்கள் நடைபெறுது. ஸோ இது முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. அப்போ 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் நடக்குது. ஸோ அதனால் ரொம்ப முக்கியம். உலக தமிழ் செம்மொழி மாநாடு எங்கே? சென்னையில் நடக்குது. 2025ஆம் ஆண்டு நடக்கிறதா அரசு, தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சுக்கு. 2025 ஜூன் மாதம் நடக்குது. அப்போ முதல் செம்மொழி மாநாடு 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. சரியா? ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து PM Suraj இணையதளம், பிரதான் மந்திரி சமாஜிக் உத்தன் மற்றும் ரோஸ்கர் ஆதாரி ஜன் கல்யாண் அப்படின்னு சொல்கிறாங்க என்ற தேசிய இணையதளமானது சமீபத்தில் தொடங்கப்பட்டது. ஸோ இது இந்த இணையதளம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இணையதளமானது சமூகத்தின் விளிம்பு நிலை பிரிவினருக்கு கடன் உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஸோ பேக்வர்ட் கிளாஸ், ஸோ விளிம்பு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, விளிம்பு நிலை மக்களுக்கு லோன் கடன் உதவி வழங்குவது தான் இந்த PM Suraj இணையதளம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வளிமண்டல சோதனை தளம், அட்மாஸ்பியரிக் டெஸ்ட் பெட் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மத்திய பிரதேசத்தின் சிகார் மாவட்டத்தில் உள்ள சில்கேட்டாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் வளிமண்டல ஆராய்ச்சி சோதனை கூடத்தின் மத்திய இந்தியா முதல் கூட்டம் ஆனது சமீபத்தில் திறக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது atomic research test bed in central India. Okay, central இந்தியாவில் எங்கள் சென்ட்ரல் இந்தியானா மத்திய பிரதேசத்தில் தான் India's atmospheric research test bed first phase.
முதல் கட்டம் வந்து திறக்கப்பட்டது சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து மத்திய இந்தியாவின் பருவமழை நிலை மண்டலத்தில் பருவமழையுடன் தொடர்புடைய முக்கிய மேக செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்காக 25 உயர்நிலை வானிலை கருவிகளை இந்த மையம் கொண்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெப்பநிலை, காற்றின் வேகம் போன்ற வானிலை அளவுருக்களை நிலத்தில் இருந்தபடி கண்காணிப்பதினை இந்த மையம் நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? Ground based observation of weather parameters, temperature, wind speed. So இதுனா கிரவுண்ட்லேருந்து, ஸோ கிரவுண்டிலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? கண்காணிப்பது. ஓகே, கண்காணிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரியா? First phase of India's atmospheric research test bed வந்து எங்கன்னா மத்திய பிரதேசத்தில் திறந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து இந்தியாவின் முதல் தபால் நிலையம். ஸோ இது வந்து நம்ம ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்போம். 1774ஆம் ஆண்டு நிறுவப்பட்டிருக்காங்க. எங்கே நிறுவினாங்க பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் வந்து நிறுவினாங்க. ஓகே, இந்த நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா வாரன் ஹாஸ்டிங் அவர்கள். ஸோ 1773ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, ரெகுலேட்டிங் ஆக்ட் ஆஃப் 1773ன்னு. ஸோ அப்போ தான் இந்த கவர்னர் ஜெனரலாக வந்து பார்த்தீங்கன்னா வாரன் ஹாஸ்டிங் வந்து முதல் கவர்னர் ஜெனரலாக வந்து வருவார். ஸோ வந்த பிறகு என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடுத்த ஆண்டு 1774ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் தபால் நிலையமான தபால் நிலையத்தை கொல்கத்தாவில் அமைப்பார். அப்போ ஆண்டு வந்து 1774 கொல்கத்தாவில் நிறுவியவர் வாரன் ஹாஸ்டிங். சரியா? அடுத்து கேரள கவிஞர் பிரபா வர்மாவுக்கு சரஸ்வதி சம்மன் விருது அறிவிப்பு. அப்போ 2023ஆம் ஆண்டு சரஸ்வதி சம்மன் விருது வந்து யாருக்குன்னா பிரபா வர்மா. ஸோ இவர் யாருன்னா கேரள மாநிலத்தின் கவிஞர் தான் இவர் பிரபா வர்மா. சரி, சரஸ்வதி சம்மன் விருது 2023. ஸோ ரொம்ப முக்கியமான விருது, பார்த்துக்கோங்க. அடுத்து தேர்தல் ஆணையமானது மாற்றுத்திறனாளி வில்வித்தை வீராங்கனையும் அர்ஜுனா விருது பெற்றவருமான ஷீத்தல் தேவியை அதன் தேசிய PWD மாற்றுத்திறனாளி நபர்களின் அடையாள சின்னமாக அறிவித்துள்ளது. அதாவது எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளின் அடையாள சின்னமாக யாரை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா வில்வித்தை வீராங்கனை. ஸோ இவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, ஸோ அர்ஜுனா விருது பெற்றவருமான ஷீத்தல் தேவி அப்போ அறிவிச்சிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது இது. ஸோ அப்போ தேசிய PW மாற்றுத்திறனாளி நபர்களின் அடையாள சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீத்தல் தேவி. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க, முக்கியமானது. அடுத்து PM Sri பள்ளிகள் திட்டம். ஸோ இது ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இந்த PM Sri பள்ளிகள் திட்டத்தை வந்து செயல்படுத்துமாறு தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசு வந்து கேட்டுக்குது. ஸோ இப்போ சொன்னாங்க, மத்திய அரசு வந்து தமிழ்நாடு அரசு சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து திட்டத்தை செயல்படுத்தலை, அதனால சீக்கிரம் வந்து செயல்படுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அது அவங்க சொன்னதை பொறுத்து தமிழ்நாடு என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழகத்தில் PM Sri என்ற திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மத்திய கல்வித்துறை அமைச்சகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ள தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சைன் பண்ண போகிறாங்க. நான் தமிழ்நாடு வந்து இந்த PM Sri பள்ளிகள் திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சைன் பண்ண போகிறாங்க. யாரு கூடன்னா பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சகம், மத்திய கல்வித்துறை அமைச்சகத்துடன். ஓகே, சென்ட்ரல் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனோடு. ஸோ பிரதான் மந்திரி எழுச்சி பெறும் இந்தியாவிற்கான பள்ளிகள் திட்டம் என்பது ஒரு மத்திய அரசின் நிதியுதவி பெறும் திட்டம். Centralised scheme. Okay, centralised fund scheme இது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து நிதி ஒதுக்குது. PM Sri பள்ளிகளானது மாணவர்களின் அறிவாற்றல் வளர்ச்சிக்கு தரமான ஒரு கற்பித்தலை வழங்கும். ஸோ மாணவர்கள் அறிவாற்றலுக்கு ஏற்றாப்புல அந்த அறிவாற்றல் வளர்ச்சிக்கு தரமான ஒரு கற்பித்தலை வழங்கும் திட்டம் தான் இந்த PM Sri பள்ளிகள் திட்டம். சரியா?
அடுத்து கர்நாடகா பாரம்பரிய பாடகர் தோடூர் மடபூசி கிருஷ்ணா, ஸோ TM Krishna அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவருக்கு வந்து சங்கீத கலாநிதி விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு விருது வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஒன்று சங்கீத கலாநிதி விருது, இன்னொன்று சரஸ்வதி சம்மான் விருது. சரஸ்வதி சம்மான் விருது பார்த்தீங்கன்னா கேரள கவிஞர் பிரபாவர்மாவுக்கு வழங்கப்பட்டது. இந்த சங்கீத கலாநிதி விருது பார்த்தீங்கன்னா TM Krishna அவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சரியா? அடுத்து உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரையான 1:1000, அதாவது 1000 பேருக்கு ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு வந்து பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க. 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்குன்னு சொல்லிட்டு 1:1000 அப்படின்னு சொல்லிட்டு அந்த விகிதாச்சாரத்தை வந்து உலக சுகாதார அமைப்பு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 900 பேருக்கு ஒரு டாக்டர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்போ WHO சொன்ன அந்த ரேஷியோவை பீட் பண்ணிட்டாங்க. ஓகே, முன்னேறி 1:900, 900 பேருக்கு ஒரு டாக்டர் வந்து இருக்காங்க நம்ம இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தொகை மருத்துவர் மற்றும் மக்கள் தொகையான இடையேயான விகிதத்தினை இந்தியா அடைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப பெருமை பண்ணுற விஷயம். ஸோ உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் என்ன இருக்காங்க, 900 பேருக்கு ஒரு டாக்டர் வந்து இருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ். அடுத்து உலக காற்று தர குறியீடு, வேர்ல்டு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது 2023ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் மற்றும் வங்காளதேசத்திற்கு அடுத்தபடியாக இந்தியா மூன்றாவது அதிக மாசுபாட்டு நாடாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ உலக காற்று தர குறியீடு 2023ஆம் ஆண்டு வந்து இந்தியா வந்து மூன்றாவது அதிக மாசுபாட்டு நாடாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தான், செகண்ட் வந்து பங்களாதேஷ் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புது டெல்லி. ஸோ இப்போ நியூ டெல்லி தான் இந்த உலக அளவில் மிகவும் மாசுபட்ட தலைநகரமாக இருக்கிறது. ஸோ இப்போ நியூ டெல்லி, ஸோ இந்தியாவில் வந்து நியூ டெல்லி தான் இந்தியாவோட தலைநகரம். அதுதான் உலக அளவில் மிக மாசுபட்ட தலைநகரமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அப்போ தேர்ட் இந்தியா வந்து மூணாவது பிளேஸில் வந்து இருக்குது. ஸோ இந்த இந்தியா வந்து இது இது தொடரக்கூடாது அப்படின்னா இந்தியா வந்து என்ன பண்ணணும், சில மெஷர்ஸ் வந்து எடுத்தாகணும். சரியா? காற்று மாசை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு சில முயற்சிகள் வந்து எடுத்தாகணும். ஸோ இதுதான் இவ்வளோ தான் இந்த வீக்கை இந்த வாரத்துக்கான நடப்பு நிகழ்வுகள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.